ஒரு காலத்துல நமக்கு விரோதமா எத்தனை பேர் பேசுனாங்க தெரியுங்களா? எத்தனை பேர் வீடியோ போட்டாங்க தெரியுங்களா? எனக்கே தெரியாது, ஏன்டா போடுறீங்கன்னா தெரியாது. நம்ம அவங்கள நேர்ல கூட பார்த்துருக்க மாட்டோம். அந்த நாட்கள்ல பாருங்க, யோபராஜ் பிரதர் அவங்க குடும்பமா வந்துடுவாங்க. வந்து அவங்க சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லை, எதுக்கும் வரல, நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு தான் கூட வந்து ஆதரவா நிக்கிறதுக்கு தான் வந்தேன். அப்படி இருக்கும். அவங்க நம்மளெல்லாம் பார்த்து பரிதாபப்படுற அளவுக்கு வந்து ஆயிருக்கும். அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. எவ்வளவு பண்ணாலும் நான் மனசுல நினைச்சிருப்பேன், ஆண்டவரே இவங்க இப்படிலாம் பண்றாங்களே, ஊழியம் ஒண்ணுமில்லாம போயிருமா நான் நினைச்சேன். ஆனா பாருங்க தேவ பிள்ளைகளே, ஒரு சபையை ஒண்ணுமில்லாம போகணும்னு நினைச்சாங்க. கர்த்தர் ஒண்ணுக்கு அதே பட்டணத்துல 2 சபையை கர்த்தர் தந்தார். ஒரு சபைக்கு அதே பட்டணத்துல 2 சபையை கர்த்தர் தந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதே பட்டணத்துல எத்தனையோ பேர் சபை வளர்ச்சி செய்யப்பட முடியாம கஷ்டப்படுறாங்க. உத்தமமான ஊழியக்காரங்க, குறை சொல்லல. ஆனா பாஸ்டர் அனிதாவை கர்த்தர் அனுப்புனார். ஏறக்குறைய 3 வருஷம். இந்த ஜனவரி வந்தா, ஜனவரி 8ஆம் தேதி வந்தா 3வது வருஷம் ஆண்டு விழா நடக்க போகுது. 3வது வருஷம் ஆண்டு விழால நம்ம சபையில 80 பேர் இருக்காங்க சிட்டி சர்ச்சில். நான் விசுவாசிக்கிறேன், நம்ம சபை சிட்டி சர்ச் 8வது வருஷத்துல நம்ம சிட்டி சர்ச்ல 800 பேர் இருக்கும்படியா
அல்லேலூயா. ஆமென்.
செய்வார்.
ஆமென்.
அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
ஆமென்.
பேசுறவங்க பேசட்டும், உங்களை கர்த்தர் நெருப்பு நடுவுல இறங்கி வந்து நிற்கும் பொழுது சொல்லுவாங்க, இவனோட கர்த்தர் இருக்கிறார்.
ஆமென்.
அதனால இன்னைக்கு உங்களை பத்தி விமர்சனம் பண்றவங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லி இருக்க அவசியம் இல்லை. இறுதியத்துல கசப்பை விட்டுருங்க. நீங்க கர்த்தருடைய ஊழியக்காரனா நான் கெஞ்சி கேட்கிறேன், உங்க உள்ளத்துக்குள்ளாக யார் மேலேயே கசப்பு இருந்தா என்ன பண்ணிருங்க? நியாயமான கசப்பு இருந்தாலும் என்ன பண்ணிருங்க? விட்டுருங்க. இல்ல பாஸ்டர், அவங்க என்ன பேசுறா உங்களுக்கு தெரியுமா? நான் சில மனிதர்கள் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனை உண்டாக்கிரும். உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். நானும் அந்த மாதிரி காரியத்தில் போயிருக்கேன். ஆனால் நான் ஒன்று சொல்றேன், இறுதியத்தில் கசப்பை என்ன பண்ணாதீங்க, வளர்த்தாதீங்க. கசப்பு போகிற வரைக்கும் பொறுமையா இருக்கும். ஏன்னா பொறுமையோட வேலை அது.
இதோ பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே.
பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான் என்றுகிறோமே, ஏன்?
யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள்.
யோபுடைய பொறுமையாய் இருந்தபடியால் கர்த்தருடைய செயலை
முடிவையும் கண்டிருக்கிறீர்கள்.
பொறுமையாய் இருக்கிறவனுக்கு கர்த்தர் முடிவில் செயல்படுவார்.
ஆமென்.